ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to the Queen Army. இந்த வீடியோ எதுக்காக பார்த்தீங்கன்னா செல்லக்குட்டிங்களா, வழக்கம் போல் ரூம் மேட்ச் தான். இந்த ரூம் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நமக்கு ஒரு பேக்கப் கொடுத்துட்டு இருந்தாரு ஒரு ப்ரோ பிளேயர். அந்த ப்ரோ பிளேயர் யாருன்னா நம்ம ஹரிஸ்கார் ப்ரோ தான். ஹரிஸ்கார்னா நினச்சிடாதீங்க, நம்ம ஹரிஸ்கார் ப்ரோன்னு இல்லை, இவங்க வந்து ஹரிஸ்கார் குட்டி தம்பின்னு சொல்லலாம். ஸோ இந்த பையன் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் தான் படிக்கிறான், சூப்பராக விளாடுவான். நம்ம கூட சேர்ந்து பயங்கரமாக பேக்கப் கொடுத்துட்ருப்பான். ஸோ நானும் கில்லர்ஸ்ட்டே இவனும் அந்த கில்லை கன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு என்னை ரிவே பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் நானும் கில்லை கன்ஃபார்மே பண்ணி ஆகணும்னு மெடி கூட போடாமல் அவசரத்தில் ஓடிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா ஆர்வ கலரில்
ரொம்ப அம்சமா இருக்கீங்கண்ணே.
டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா.
எனிமி வந்து என்னை அடிச்சு போடுவாங்க. கடைசியில் என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஹரிஸ்கார் பேக்கப் கொடுக்கலான்னு வந்தேன், பட் முடியலை. ஏன்னா எனிமி வந்து வால் போட்டு என்னை கவர் பண்ணிட்டாங்க. சரி போனால் போட்டு நான் அடுத்த மேட்ச் போகலான்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தோம். ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபைட்டு, என்னடா ஒரே கசமசான்னு சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா இங்கெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ஒருத்தனை அடிச்சு டேக் பண்ணிட்டேன். அப்புறம் கில்லு கன்ஃபார்ம் பண்ணிட்டு பார்த்தா மேலேருந்து என்ன அடிச்சுட்டு மேலேருந்து குச்சி மறுபடியும் டேக் பண்ணிட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப என்னப்பா என்னையும் வந்து அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா டெமி பைரேட் பண்ணுற வேலை மேலெல்லாம் ஏறி வித்தையெல்லாம் காட்டிட்டு இருக்காரு. கடைசியில் எங்களையும் அடிச்சு முடிச்சிட்டாரு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நைட்டுக்கு இப்படியெல்லாம் மேலே ஏறிலாம் அடிக்கக்கூடாது ப்ரோ அப்படின்னு பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி என் டீம்மேட்டு இப்போ வந்துட்டான் ஹரிஸ்கார் அப்படிங்கிற மாதிரி தம்பி தலைவன் வந்துட்டான்ப்பா, வந்ததும் தூக்கிட்டான்பா, வேற மாதிரி பண்ணிட்டான்பா தலைவன்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இம்சை பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டெமி பைரேட்டு தான். பைரேட்டு இதெல்லாம் தப்பு ப்ரோ, இதெல்லாம் பார்த்தீங்களா தவறான செயல். ஏன்னா ஏன் இப்படியெல்லாம் வந்து இப்போ மேலே கீழெல்லாம் அடிக்கிறீங்க, இதெல்லாம் தவறான செயல். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டேனி நம்மளை டேக் பண்ணிடுவாப்புல. நம்ம நம்ம ஹரிஸ்கார் ப்ரோ தான் இருக்காருல்ல, நம்ம ப்ரோ பிளேயர் தலைவர் வந்து இதே மாதிரி பேக்கப் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு மேட்ச் இதே மாதிரி ஒரு பேக்கப் டீம் கிடைச்சா நம்ம பயங்கரமாக பூய் அடிக்கலாம், வெற்றி நமதே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல வெற்றியாக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தனை டேக் பண்ணிடுவோம், அடுத்து இன்னொருத்தனையும் டேக் பண்ணிடுவோம். கடைசியில் பைரேட் வந்து நம்மளை அடிச்சு விடுவார். தலைவர் இதெல்லாம் தவறான செயல். நான் பாட்டுக்கு செவனேன்னு ஓரமாக ஓடிட்டு இருந்தேன். பார்த்தா எல்லாருமே செத்து போயிடும், டிஃபீட்னு வந்துச்சு. ஸோ சார் சரி அடுத்த ரவுண்ட் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். மூணு ரவுண்டு அங்கே ஜெயிச்சிட்டாங்க, ஒரே ரவுண்டு தான் ஜெயிச்சிருக்கோம்.
என்னை பிடிச்சவங்கள கோடி பேர் இருக்காண்டா வெளியில. முடிஞ்ச தொட சொல்றா பாப்போம்.
பரவாயில்ல தப்பு இல்லை, நம்மளை நம்பி ஒரு கூட்டமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தில் நம்மளும் ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஒருத்தர் ஆஃப்லைன் வந்துட்டு இருக்காரு.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
நம்ம ஆஃப்லைன் பிளேயர் அடிச்சு முடிச்சுட்டு நம்மளும் அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதே தெரியலையே. சரி நம்மளும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இங்கே ஒருத்தர் லாங்லேருந்து அடிச்சிட்டு இருப்பான், நான் அடிச்சிட்டு இருப்பேன். பட் அவன் என்ன அதிகமாக டேமேஜ் எடுத்துருவான். சரி போனால் போட்டும் ஒரு டேமேஜ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மெடிக்காச்சும் போடலாமே நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருப்பேன். டெமி பைரேட் பின்னாடி வந்து அடிச்சிட்டு போகிறாரு. ஏன் ப்ரோ எப்போ பார்த்தாலும் பின்னாடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு அடிக்கிற, நேருக்கு நேராக வா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடம் ஆயிடுச்சு. சரி போனால் போட்டுமே அந்த ரவுண்டு ஜெயிச்சிட்டோம். சரி அதுக்கடுத்து ஒரு ரெண்டு ரவுண்டு ஜெயிச்சாச்சு. அடுத்தடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருந்தப்போ பயங்கரமாக நம்ம தம்பிகிட்ட பிகிலு, அதாவது யாருன்னா நம்ம டேனி அப்படியே ஹெட்ஷாட் கொடுப்பேன். இன்னொருத்தன் வந்து மாட்டுவான். நம்ம பைரட் ப்ரோ மாட்டியிருப்பாரு. நம்ம ஹரிஸ்கார் வந்தீங்கன்னா நம்ம பேக்கப் கொடுக்குறங்கிற பேரில் வாழை போட்டு சொதப்பிடுவான் இந்த டைம் மட்டும். சரி போனால் போட்டோம் அடுத்த ரவுண்ட் அடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளும் ரெண்டு கிலோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிருவோம்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
இப்படியெல்லாம் அநியாயமாக உருட்டுறிய குவீனு, இதெல்லாம் உனக்கே நியாயமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, உருட்டி தான் ஆகணும். உருட்டுறதை நீங்கள் கேட்டு தான் ஆகணும். ஐயோ ரெண்டு டேக்கு, ஐயோ யாராச்சும் வாங்கலேன்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
விட ஸ்பெஷல் ஐட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்ம டீம்மேட் பார்த்தீங்கன்னா அவங்களோட டீம்மேட் பார்த்தீங்கன்னா சரி நம்மளை அடித்து தூக்கிடுவாங்க. அடிச்சுலாம் தூக்க மாட்டாங்க. நான் ஒருத்தனை அடித்து தூக்கிடுவேன். கில் அடிக்கலான்னு பார்த்தா அதையும் இது பண்ணிடும், க்ளோவல் போட்டு மடக்கிடுவாங்க. க்ளோவல் வச்சுட்டு போனால் என் டீம்மேட் எல்லாம் செத்து போயிட்டாங்க. நான் போய் செத்ததுக்கப்புறம் தான் தெரியுது. சரி போனால் போட்டு அடுத்த ரவுண்ட் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு கடைசி ரவுண்டு வரைக்கும் வந்தாச்சு. அவங்க அஞ்சுக்கு நாங்கள் ஆறுக்கு ஜெயிச்சிட்டோம். சரி பார்க்கலாம் என்ன நடக்குது.
ஆ? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இந்த காலங்காத்தில் டைலாக் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தா அதை எடுக்கிற மாதிரி தான் ஆயிடுது கடைசியில். சரி என்ன பண்ணுறது குவீன்னு சொல்லிட்டு நம்மளும் கிளம்ப ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ஒரு ஒரு மேட்சும் நம்ம கில் அடிப்போம், ஒன்று எனிமி நம்மள அடிப்பாங்க, ஒரே சங்கட்டமாக போயிடும். சரி போனால் போட்டோம் நம்மளும் பேசிக்கலாம்னு பார்த்தா என் டீம்மேட் செத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள தூக்கி விட்டு நீங்களே தூக்கி விடுங்கப்பா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனால் என் டீம்மேட்டு எனக்கு முன்னாடி வர்றாரு கில் அடிக்க. அட ப்ரோ, அநியாயத்துக்கு இந்த ஆர்வம் இருக்கக்கூடாது,
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எல்லாம் அநியாயமாக ஓசிக்கெல்லாம் அடிக்கக்கூடாது. சரி போனால் போட்டோம், கில்லு தான் நமக்கு கிடைக்கல, ஒரு பூயா வச்சு எடுப்போம், ஜெயிக்க போகிறோம் நம்மன்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் நானும் ஓடிட்டு இருப்பேன். ஒருத்தர் லாங்லேருந்து அடிச்சிட்டு இருப்பான். இதெல்லாம் அநியாயம் ப்ரோ, எதாக இருந்தாலும் நேருக்கு நேராக வந்து அடிக்கணும், ஒளிஞ்சிருந்தாலும் அடிக்கக்கூடாது. எனிமி எங்கே இருக்கானே தெரில. நானும் அப்புறமேட்டு நம்ம அந்த டோனெல்லாம் விட்டால் இங்கே ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான். யாரா தம்பி எங்கடா ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லி பின்னாடியே துரத்த ஓட ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒருத்தன் அடிச்சு போடுவான். சரி பரவாயில்ல தப்பு இல்லை. ஓகே செல்லக்குட்டீஸ், இந்த மேட்ச் சூப்பராக பூயாச்சோம். இந்த மேட்ச் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு லைவ் வந்துருங்க. Tata bye bye, thank you so much for வாட்சிங்.